Hi guys, welcome to Trending Focus. யாரா இது தொப்புள் குழுங்க பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு இந்த பிள்ளை அப்படின்னு பார்க்குறீங்களா? அட, நமக்கு ஓணம் விசேஷ் சொல்ல வருதுங்க. நேற்று எக்கச்சக்கமான ஹீரோயின்ஸ் ஓணம் சேரீயில் நமக்கு ஒய்யாரமாக போஸ்ட் கொடுத்து பல பேரோட தூக்கத்தை கெடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த வீடியோ முழுக்க பாருங்கள், செம்ம ட்ரீட்டு காத்துக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது நம்ம nikhila vimal சொல்லலாம். ஹோம்லியாக நடிச்சுக்கிட்டு இருந்த இந்த செல்லக்குட்டி குதூகலமாக தன்னோட தொப்புளை கட்டி நம்ம ரசிகர்கள் தூக்கத்தை கெடுத்திருக்கு. ஆமாங்க, நீங்களே பாருங்கள், அப்படியே பச்சை கலர் தாவணிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு அந்த டூனட்டு தொப்புளை காட்டி ஆஹா nikhila vimal தொப்புள் இம்புட்டு சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்சக்கன்னு வாங்காமல் பார்க்க வச்சிருக்கு. அடுத்து நான் தாங்க டெஸ்லாவுக்கு சொந்தக்காரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூனம் பாஜ்வா சும்மா சூப்பராக செல்ஃபி வீடியோ வெளியிடும்போது எல்லாரும் கண்ணும் அந்த டெஸ்லா தொப்புல தாங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. நம்ம ஸ்ருதி மாமியோட மல்கோவா மாம்பழங்களை பார்த்து மிரண்டு போன நாம இப்போ சைடு வியூவில் பார்த்தீங்கன்னா செல்லத்தோட அந்த தொப்புள் குழியை பார்த்தே ஆஹா இந்த தொப்புள் குழியை எந்த கடப்பாறையை வச்சு தூர்வாரலாம் அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கோங்க ஒவ்வொருத்தருமே. நண்பர்களை, இப்படி குதூகலமாக ஓடி வரும்போது ஆஹா மாம்பழத்தை பார்க்குறதா இல்லை தொப்புளை பார்க்குறதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது நான்லாம் வந்து நின்னனாலே போதும் என் ஃபேஸை பார்த்த பல பேர் இப்போ என் தொப்புளை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. கேமராமேன் அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டாப்புல கீழேருந்து மேலே ஜூமிங் போகும்போது அந்த தொப்புள் குழியை தாங்க பெரும்பாலும் ஃபோக்கஸ் பண்ணுறாப்புல. அட ஆஹா, ரவீனா டண்டனை பார்த்து எம்பிட்டு நாளாச்சு, இம்மா பெரிய மாம்பழத்தை வச்சுக்கிட்டு செல்லக்குட்டி ஒய்யாரமாக போஸ்ட் கொடுத்துருக்கு. அட உலகநாயகன் டெஸ்ட் பண்ண லிப்ஸாச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே டக்குன்னு நம்ம செல்லக்குட்டி ஜான்வி கபூர் வந்துருச்சு. ஆஹா, நான் கையில் மைக்கை வச்சு எம்பிட்டு நேரம் பேசுகிறேன், யாராச்சும் நான் பேசுகிறத கவனிக்கிறாங்களா? என்னோடய மாம்பழத்தையும் அக்களையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அட நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி கும்முன்னு நம்ம செல்லக்குட்டி தமன்னா வந்து நிற்கிது. ஆஹா, ஒரு பியூட்டி ப்ராடக்ட்டுக்கு நான் பேச வந்தால் யாருங்க அதை பார்க்குறா, எல்லாருமே என்னோட அந்த பால் பணியாரத்தை தான் உத்து உத்து பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டியே சரி நம்மளும் நம்ம ரசிகர்களுக்கு பால் பணியாரத்தை காட்டி செம்மையாக வெறியேற்றுவோம் அப்படின்னு சொல்லி காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அட நான் மட்டும் என்ன சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்த செல்லக்குட்டி மாறாப்ப ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டு கும்முன்னு தன்னோட மாம்பழத்தை காட்டியிருக்கு. என்ன இருந்தாலும் செல்லக்குட்டி இப்படி சைடை நிற்கும் போது திரும்பி தன்னோட டிக்கியை காட்டியிருந்தா ஆஹா டிக்கி ராணியை பார்த்த சந்தோஷத்தில் நம்ம ரசிகர்களும் குதூகலம் ஆயிருப்பாங்க. அடுத்து அட கீர்த்திக்கு அம்புட்டு பெருசு இருக்குது, நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி வாயை திறக்குது. நம்ம வாயை வச்சே பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிருச்சா என்னென்னு தெரில. ஆனால் இந்த வாய்க்கு எவ்வளோ பெரிய சாக்கு போடுறான் பத்தும் அப்படின்னு சொல்லி பல பேர் ஏங்கி காத்துக்கிட்டு இருக்கும்போது ஆஹா கும்முன்னு செல்லம் தன்னோட கிளீவேஜை காட்டியே நம்ம ரசிகர்கள் பல பேரோட தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அட நானும் ஒரு பேட்டியில் இப்படி தான் மைக்கை முன்னாடி நீட்டினாங்க. சரி பேசிக்கிட்டு இருந்தால் நம்ம பேசுகிறது எல்லோரும் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா அட அந்த தொப்பில் தாங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
கேமராமேன் ஃபோக்கஸ் பண்ணுறாரோ இல்லையோ, பார்க்குற எல்லாரோட கண்ணும் அந்த டோனட்டு தொப்புல தான் டேஸ்ட் பண்ணணும்னு ஆசையோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. சீரியல் நடிகைகளோட செம்ம தரிசனம் பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த ரசிகர்களுக்காகவே செல்லக்குட்டி ஒரு அவார்டு வாங்கிட்டு சூப்பராக பேசிகிட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா தன்னோட சாக்லேட் இடுப்பை காட்டினது மட்டும் இல்லாமல் அழகான தொப்புளையும் காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. ஆட அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செல்லக்குட்டி ஆஹா எங்கடா ஓட போகுது அப்படின்னு பார்த்தா நான் ஓடலைங்க, உங்களுக்காக என்னோடய க்யூட்டான அந்த குட்டி தொப்புளை காட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கும்முன்னு காட்டிக்கிட்டே பேசிக்கிட்டு போகுது செல்லக்குட்டி. அட நாங்கள் இருக்கும்போது எதுக்குங்க சின்ன திரையை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, நான் காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி மல்கோவா மாம்பழத்தை மாளவிகா மோகனன் செம்ம சூப்பராக காட்டுது. உதட்டோரம் இருக்க மச்சத்தை பார்க்கவா இல்லை அழகாக இருக்க அந்த மாம்பழத்தை பார்க்கவா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது ஏர்போர்ட்டுக்கு வரும்போது செல்லக்குட்டி பட்டன் எதையும் போடாமல் பறக்க விட்டுக்கிட்டு வந்திருக்கு. ஆஹா பறக்க விட்டு வந்திருக்கே மாமி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அந்த கருப்பு ஜாக்கெட்டுக்குள்ளே இருக்க ராக்கெட்டை பார்க்க தான் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அட ஸ்ரத்தா கபூரோட இடுப்பை பாருங்கள், அல்வா துண்டு இடுப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த அல்வா துண்டு இடுப்புக்கு நம்ம ஸ்ரத்தா தான் சொந்தக்காரி போல் சும்மா கும்முன்னு இருக்குது. ஆஹா ஏறும்போது அந்த தர்பூசணியை பார்க்குறதா இல்லை அழகான அந்த எடுப்பான இடுப்பை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது நான் தொடையை காட்டியே உங்களை தூக்கத்தை கெடுப்பேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி பிரியாமணி செல்லக்குட்டி ஒரு பேட்டியில் வந்து கால் மேலே பால் கால் போட்டு சும்மா சூப்பராக உட்காந்து ரசிகர்கள் பல பேரோட தூக்கத்தை கெடுத்திருக்கு. பர்மா தேக்க பார்த்துருக்கோம், ஆனால் இது எந்த தேக்கு கட்டை அப்படின்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்களும் நம்ம பிரியாமணியோட தொடையவே உத்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு ரெட் கார்பெட்டில் சும்மா உய்யாரமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கு நம்ம மீனாட்சி சௌத்ரி. மீனாட்சி சௌத்ரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டால் எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவாங்க, அங்கே பாருங்கள் எம்மா பெருசாக இருக்குது செல்லத்தோட மாம்பழம் ரெண்டு, இந்த மாம்பழத்தை பார்த்தாலே போதுமே, அடடா எவ்வளோ ஜூஸ் தேரும் அப்படின்னு சொல்லி மனக்கணக்கு போட ஆரம்பிச்சுறாங்க நம்ம பசங்க. சீரியல் நடிகையெல்லாம் இப்படி செம்மையாக காட்ட ஆரம்பிச்சிட்டா பல பேர் சினிமா பக்கம் போக மாட்டாங்களே அப்படின்னு தோணுது நண்பர்களே. பலக் திவாரி இந்த செல்லக்குட்டியும் சும்மா டைட்டாக காஸ்டியூமை போட்டு பந்து ரெண்டு வெளியே ஜம்ப் ஆகி ஓடி வந்துடும் போல், பசங்க எடுத்துகிட்டு விளையாட போயிடுவாங்க போல், அந்தளவுக்கு சும்மா சூப்பராக காட்டிக்கிட்டு இருக்கு. விந்தியா வின்டேஜ் விந்தியா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பல பேர் ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காகவே ஒரு கிளிப்பிங்கை தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆஹா செல்லம் ஆடும்போது அங்கே காயாடுனா பரவாயில்லைங்க, அங்கே பாருங்கள் தொப்புள் என்னமா குலுங்கி குலுங்கி தொப்புள் குழியை பார்த்தோன்னே தூக்கம் போயிடுச்சு நம்ம எல்லாருக்குமே. நகைக்கடைக்கு வந்தோமா நச்சுன்னு பார்த்தோமா அப்படின்னு இல்லாமல் செல்லக்குட்டி குனிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது கும்முன்னு மாம்பழத்தை கட்டி நம்ம தூக்கத்தை எடுத்து விட்டுருச்சு. இப்படி எல்லாரும் தூக்கத்தை கெடுத்தா அடடா நைட்டு தம்பியோட நிலைமை ரொம்ப பரிதாபமாயிருமே அப்படின்னு நினைக்கும் போது நானும் ஒன் சைடு மாம்பழத்தை காட்டுறேன் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு ஹீமா குரோசி. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது என்னோட ஸ்பெஷல் மாம்பழம் தான் அப்படின்னு சொல்லி சூப்பராக இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு இருக்கு நம்ம செல்லக்குட்டி நேகா சர்மா. பாருங்கள் செல்லம் சும்மா சூப்பராக எப்படி வந்திருக்குன்னு. மாம்பழம் வேணுமா மாம்பழம் இருக்குது, அழகான உளுந்த வடை தொப்புள் வேணுமா தொப்புள் இருக்குது, ரெண்டையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி நாலு லட்டு தின்னைய ஆசையா அப்படின்னு கேட்குது செல்லக்குட்டி. ஆமாங்க, நேகா சர்மா தன்னோட சிஸ்டர் ஆயிஷா சர்மாவையும் கூப்பிட்டு வந்து குதூகலமாக அதோட மாம்பழத்தையும் நமக்கு செம ட்ரீட்டாக கொடுத்துருக்கு பாருங்கள். ஆஹா, சோனம் கபூர் பாருங்கள், தனுஷ் கூட ஒரு படத்தில் கூட நடிச்சிருப்பாங்க. சும்மா கும்முன்னு தன்னோட மாம்பழத்தை காட்டிக்கிட்டே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, அந்த பால் பணியாரம் எவ்வளவு அப்படின்னு கேட்க தோணுது. ஆஹா, இது பால் பணியாரம் சைஸுக்காக இருக்குது, அடா இது பெரிய ஆப்ப சைஸுக்குள்ளே இருக்குது அப்படின்னு இருக்கும்போதே டக்குன்னு செல்லம் திரும்பி நடந்து போகுது. ஆமாங்க, ராகுல் பிரீத் சிங்கோட காய் குலுங்க வாய்ப்பில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா தர்பூசணி செம்மையாக குலுங்குது. அந்தளவுக்கு செம்ம சூப்பராக இருக்குது செல்லத்தோட தர்பூசணி. மிருணாள் தாக்கூரோட மாம்பழத்துக்குன்னு ஒரு தனி மவுஸ் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் மாம்பழத்தை வளைக்கில் போட்டு கட்டி வச்சுருக்காங்க போல். ஆமாங்க, ரொம்ப காஸ்ட்லியான மாம்பழம்ல அப்படின்னு வச்சுருக்காங்க போல். ஆஹா, எவ்வளோ ஜூஸ் கிடைக்கும் அப்படின்னு கேட்க தோணுது நண்பர்களே. அடுத்து அடடா மாம்பழம் அப்படின்னு வந்துட்டா என்னோடய மாம்பழம் கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும், ஆனால் ஜூஸியாக இருக்கும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கும்முன்னு முண்டா பனியனோட வந்து முரட்டுத்தனமாக போஸ்ட் கொடுத்துட்ருக்கு நம்ம ராகுல் பிரீத் சிங் செல்லக்குட்டி. ஆஹா, ஃபைனலாக பார்க்குறது நம்ம பிரியா வாரியர். ஆஹா, செல்லக்குட்டி சும்மா சூப்பராக ஓணம் சரியில்லை செம்மையாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. செல்லம் குதூகலமாக இப்படி போஸ்ட் கொடுத்துட பார்க்கும்போது செம்ம அழகாக இருக்குது. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய்.